யோபு 5வது அதிகாரம் 24வது வசனத்துல, உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர் என்று. இந்த மாதத்துல கர்த்தர் சமாதானத்தோடு உங்களை வாழ வைப்பார். உங்க வாசஸ்தலத்தை நீங்கள் விசாரிக்கும் பொழுது ஒரு குறைவை பார்க்க மாட்டீங்க, ஒரு குறைவில்லாம நடத்துவா. யோவான் 14 அதிகாரத்துல 26 வசனத்துல, என் நாமத்தினால் பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே. இந்த பரிசுத்த ஆவியானவரை சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தை உனக்கு வைத்து போகிறேன். பரிசுத்த ஆவியானவர் தான் அந்த peace. Peace is in his presence. இதை தேடுகிறவர்கள் எதையும் நீங்கள் கவலையப்பட வேண்டாம். உங்கள் வாசஸ்தலத்தை நீங்கள் விசாரிக்கும் பொழுது ஒரு குறைவையும் நீங்கள் காண மாட்டீர்கள். பிரசன்னத்தை தேடுகிறவர்களாக. பீஸுக்கு இன்னைக்கு நம்ம என்ன அடையாளம் காமிக்கிறாங்க? அதனாலதான் லூக்கா 3:22 புறாவை போல அவர் இறங்கி வருகிறார். The presence of the Holy Spirit, which is the peace he is talking. Judges 6:24. So Gideon built an altar there to the Lord and called it the Lord is peace. The Lord gives peace தான் நம்ம யோசிச்சிருக்கோம். நான் கிதியோன் வைக்கிற பேர் Jehovah Shalom. The Lord is peace. You seeking peace in his presence. ஒரு குறைவை நீங்கள் விசாரிங்க, உங்க வீட்டை, உங்க பிள்ளைகளை, உங்க குடும்பத்தை, ஒரு குறைவை நீங்கள் காண மாட்டீர்கள்.